உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil அன்பர்களுக்கு டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு வாழ்த்துக்கள்ங்க. எல்லாருக்கும் இந்த புத்தாண்டு சூப்பராக இருக்க போது. இதில் யார் யாரெல்லாம் ஜாக்பாட் ராசி, யார் யாரெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும், யார் யாருக்கெல்லாம் பணம் நிறைய வரப்போகுது, யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் திருமண வாழ்க்கை அமைய போகுது, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இருக்குது, இந்த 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 ரா எந்தெந்த ராசிக்கு என்னென்ன நல்லது நடக்க போகுதுன்றதை நம்ம ஃபஸ்ட்டு மேஷம்லேருந்து மீனம் வரைக்கும் ஃபுல்லாக எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். அழகும் பாசமும் நிறைந்த கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்க வந்து அது இது வந்து தாய் வீடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து தாய் ராசி. ரொம்ப பாசம் இருக்கும். அவங்க முகமே அந்த நிலா மாதிரி வட்டமாக அழகாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் முகம். அந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லா இருந்தது. இருபத்தி நாலுலாம் பார்க்கும்போது இருபத்தஞ்சு வந்து ரொம்ப பெட்டராக இருந்தது. இந்த இருபத்தாறும் உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இதுவே ஒரு நல்ல விஷயம். இருபத்தாறு சூப்பராக இருக்குது உங்களுக்கு. நீங்கள் வந்து முக்கியமாக நீங்கள் இந்த வண்டி, வாகனம், வீடு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், நகைகள் இதெல்லாம் வாங்கணும்னா தாராளமாக வாங்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த வருஷம் வந்து ஒரு நல்ல வருஷம். ஆனால் நம்ம எப்பயுமே சொல்கிறது, ஜோ ஒரு ஜோதிடரை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு உங்கள் ராசிக்கு எந்த கலரில் வண்டி வாங்கினா நல்லது, எந்த திசையில் வீடு வாங்கினா நல்லது, எந்த கலரில் பெயிண்ட் அடித்தா நல்லது, இதெல்லாம் பா நம்ம ஜென்ரலாக சொல்லுவோம். நாங்கள் வந்து கடகராசி எனக்கு வெள்ளை வந்து டிஃபால்ட்டு அப்படின்னு நினச்சிப்போம். வெள்ளை டிஃபால்ட்டு ராசிக்கு, பட் நட்சத்திரம், லக்னம், உங்கள் கோச்சாரம்லாம் பார்த்து கரெக்டான கலர்ஸ், நம்பர்ஸ், வீட்டு நம்பர், நீங்கள் ஏன்னா பிளாட்லாம் வாங்குறீங்கன்னா வீட்டு நம்பர், வண்டி நம்பர்லாம் செலக்ட் பண்ணிங்கன்னா வாழ்க்கை சூப்பராக இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டியது வந்து பணம் விஷயத்தில், குடுக்கல் வாங்கல் இந்த விஷயத்தில் ஜாகிரதையாக இருங்க. பணம் உங்களுக்கு வரும், ஆனால் அதை சேமிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்தீங்கன்னா சேமிச்சிடலாம். வீட்டில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. ஆனால் நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்ன, நம்ம வந்து பாசம் காட்டுவோம். அந்த பாசத்தை அதிகமாக காமிச்சு அந்த பிரச்சனைகளை குறைக்க பாருங்க. இப்போ லேடிஸும் கடகராசிக்காரங்க நல்லா சமைப்பாங்க. இந்த வருஷம் வந்து பசங்களுக்கு வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சதான் சமைச்சு போடுங்க. ஜென்ஸு சமைச்சா ஓகே, சமைக்க முடியலையா வரும்போது நல்ல சாப்பாடாக வாங்கிட்டு வாங்க, இல்லை வெளியே கூட்டு போய் நல்லா வாங்கித்தாங்க. இதெல்லாம் வந்து உங்களோட ஸ்ட்ரென்த்து. இந்த ஸ்ட்ரென்த்தை வச்சு நீங்கள் அடுத்து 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 ஜெயிக்கிறதுக்கான வழியை பார்க்கலாம். ஓகேவா? நீங்கள் வந்து முயற்சி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம் கொஞ்சம் சனி பகவான் பார்க்கறதுனால நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் வந்து நிறைய தடைகள் வரும். சரிங்களா? முக்கியமாக படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பு விஷயத்தில், வேலைக்கு ட்ரை பண்ணுறதுல, ப்ரமோஷன்ஸ், வெளிநாடு போகிறதுக்கு இந்த விசாக்கு ட்ரை பண்ணுறது, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணுங்க, அதுக்கு எழுதி போடுறது. இதில் சின்ன சின்ன தடைகள் வரும். ஆனால் என்ன தெய்வ வழிபாடு பண்ணணும், இதுக்கு என்ன பரிகாரங்கள் பண்ணணுன்றதை நான் அந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன், கவனிச்சுட்டு வாங்க, நம்ம அதில் ஜெயிச்சிடலாம். ஓகே, ஐந்தாம் வீடு நல்லா இருக்குங்க. வீட்டில் வந்து சந்தோஷம் இருக்கும். அதாவது குழந்தை, முக்கியமாக குழந்தைங்களோட நல்ல சந்தோஷம் இருக்கும். உங்கள் மைண்ட் லெவல் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அடிக்கடி கோவில் போயிட்டு வர வேண்டியது இருக்கும் நல்லதுக்கு. அண்டு முக்கியமாக குலதெய்வம் கோவில் நீங்கள் ரொம்ப அடிக்கடி போயிட்டு வர மாதிரி இருக்கும். பெண் தெய்வ கோவில்களுக்கு நிறைய போயிட்டு வர மாதிரி இருக்கும். முக்கியமாக இந்த குளம் பக்கத்தில் ஆறு, குளம், கடல் இது சார்ந்து பக்கத்தில் இருக்க பெண் தெய்வ கோவில்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டு வர மாதிரி இருக்கும். குடும்பத்தோடு போயிட்டு வாங்க, சந்தோஷம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகும். சரிங்களா? நீங்கள் ஆறாம் வீடும் உங்களுக்கு எதிரிகள் தொல்லையெல்லாம் ரொம்ப கம்மியாகும். உடல் உபாதைகள்லாம் ரொம்ப கம்மியாகும். நீங்கள் எதனா கோர்ட்டு கேஸ் விஷயமா இருக்குது, இல்லை ஆஃபீஸில் ஏதோ ஒரு சின்ன சின்ன சலசலப்பு இருக்குது, நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க அந்த சலசலப்பில் வந்து. ஆனால் அதை டாக்குமெண்ட் பண்ணுங்கள். இப்போ யாரோ ஒருத்தர் உங்களை ஏதோ ஒரு பிரச்சனையில் இழுத்துருக்காங்க, ஆனால் நீங்கள் ப்ரூவ் பண்ணுறீங்க அது உங்கள் தப்பு இல்லைன்றது. அதை அந்த ப்ரூஃப் பண்ணது வந்து டாக்குமெண்டேஷனாக பண்ணிவிடுங்க. ஒரு மீட்டிங் மெயிலாவோ இல்லை ஒரு மே எந்த மேனேஜருக்கு அனுப்புனோ அந்த மெயிலாவோ அனுப்பிச்சிட்டு டாக்குமெண்டேஷனாக பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சுப்பீங்க. இது வந்து ஒரு பரிகாரமாகவும் சொல்கிறேன், லீகலாகவும் நீங்கள் வந்து தப்பிச்சுக்கலாம். கல்யாணத்துக்கு சூப்பரான டைம். நீங்கள் வந்து பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறீங்க, இல்லை பார்த்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு கல்யாணம் பண்ண போகிறீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து கல்யாணத்துக்கு ஒரு சூப்பரான டைமு. அது இந்த வருஷம் வந்து ஒரு ஆன்மீக வருஷங்க. சரிங்களா? என்ன எப்பவுமே கல்யாணம் எங்கே பண்ணுறதுன்னு கேட்டால் முடிஞ்ச அளவுக்கு கோவில்களில் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸுங்க. நீங்கள் ரிசப்ஷன் கூட சத்திரத்தில் வச்சுக்கோங்க. எனக்கு எப்போவுமே கல்யாணன்றது கோவில்களில் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுலேயும் ரொம்ப பவர்ஃபுல் வந்து எப்பவுமே மலை மேலே கோவில், திருப்பதியோ பழனி இந்த மாதிரி நீங்கள் மலை மேலே இருக்கிற கோவில்களில் பண்ணிங்கன்னா அது ரொம்ப பவர். முடிஞ்ச அளவுக்கு அதை ட்ரை பண்ணுங்கள். இல்லையா ஏதாவது ஒரு கோவிலில் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கடகராசிகளாக வந்து அம்பாள் கோவிலில் பண்ணிங்கன்னா அது ஒன்றும் சிறப்பு. சரிங்களா? நீங்கள் பிஸ்னஸில் இருக்கீங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்லாம் தேடுறீங்கனாலும் ரொம்ப சூப்பராக அமையும். ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களுக்கும் சந்தோஷங்கள் ரொம்ப ஜாஸ்தியாகும். குழந்தை பிறப்புக்கு ட்ரை பண்ணுறவங்கலாம் ரொம்ப நல்லா ட்ரை பண்ணால் கை கூடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. லவ்வர்ஸ்குள்ளேயும் இணக்கம் ஜாஸ்தியாகும். இப்போ இந்த லவ்லேருந்து அடுத்த மேரேஜுக்கு மூவ் பண்ணணுன்றதுலாம் இந்த வருஷம் மூவ் பண்ணலாம். அதை சாத்தியமாகிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரி தான் கடன்களும் உங்களுக்கு வந்து கடன் வருத்தம் அதிகமாக தர மாதிரி இருக்கும். நீங்கள் கடன் யாருக்காவது கொடுக்குற மாதிரி இருந்தாலும் டக்குன்னு நிறைய கொடுக்குற மாதிரி ஆகிடும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க.
டாக்குமெண்டேஷன் வச்சுக்கோங்க. நீங்கள் டாக்குமெண்டேஷன் வச்சுக்க வச்சுக்க நீங்கள் வந்து நாளைக்கு எந்த இஷ்யூலையும் மாட்ட மாட்டீங்க. இது ஒரு பரிகாரமாகவும் சொல்கிறேன். ஏன்னா குரு சனி காம்பினேஷன்லாம் வந்ததுன்னா டாக்குமெண்டேஷன் இது ஒரு பரிகாரமாகவும் சொல்கிறேன். லீகலாகவும் நீங்கள் அதை தப்பிச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் அது. ஏன்னா ராகு சேர்ந்துருக்கிறதுனால ஒன்று கடனை பெருசாக இழுத்து விட்டுரும். அதனால் ஜாகிரதையாக தேவைன்னா மட்டும் கடனுக்கு அப்ளை பண்ணுங்கள், தேவைன்னா மட்டும் யாருக்காவது கடன் கொடுங்க, மற்றபடி அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஒன்பதாம் வீட்டிலலாம் சனி பகவான் இருக்கார். அதனால் போயிட்டு குருமார்களை போய் பாருங்கள். நீங்கள் அதுவும் எவ்வளோ போய் குருமார்களை போய் இப்போ உங்களுக்கு நல்லது சொல்கிற யாராவது மேனேஜர், டிஎல், அப்பா அப்பா ஸ்தானத்தில் இருக்க பெரியப்பா, சித்தப்பா, இவங்களை போய் பாருங்கள். சார் எனக்கு யாரும் இல்லை சார், எல்லா இடத்துலையும் பஞ்சாயத்து சார், யாரும் ஹெல்ப் பண்ண மாட்றாங்க, அட்வைஸ் பண்ண மாட்றாங்கன்னா நேராக போயிட்டு ஜீவ சமாதியில் உட்காந்துருங்க. ஏதாவது ஒரு சித்தர் ஜீவ சமாதியில் உட்காந்திங்கன்னா அவங்க தான் பெரிய குருமார்கள். அவங்க எப்பவுமே நம்மளுக்கு நல்லது தான் செய்வாங்க. சரிங்களா? அதனால் போயிட்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் போயிட்டு ஒரு சா ஜீவ சமாதி, எல்லா ஊர்லேயும் ஜீவ சமாதி இருக்குங்க, தேடி பாருங்கள். நம்மளுக்கு தான் தெரியல, கண்டிப்பாக இருக்கும். அங்கே போயிட்டு ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் தியானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல பவர் ஏறும். சரிங்களா? தொழில் ஸ்தானம் நல்லாயிருக்கு. வெளிநாடு போகணுன்னு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம், கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பதினொன்றாம் வீட்லேயும் நீங்கள் ஏதாவது நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, ஒரு பிஸ்னஸில் காசு போட்டிருக்கீங்க, கொஞ்சம் ப்ராஃபிட் வர மாதிரி இருக்குன்னா தாராளமாக எடுத்துருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. எடுத்துகிட்டு வேறு ஏதாவது நல்ல விஷயத்தில் போடுங்க. ஏன்னா உங்கள் பன்னெண்டாம் வீட்டில் வந்து குரு பகவான் இருக்கார். அப்போ கண்டிப்பாக செலவு வரும், சுப செலவாக வரும். அதனால் அந்த பணத்தை எடுத்து கரெக்டான விஷயத்தில் நீங்கள் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தப்பிச்சுப்பீங்க. அது லாங் லைஃப் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் வந்து அம்பாள். அம்பாள் அது எப்படின்னா ராஜா ராணி மாதிரி இருக்கணும். லலிதா திரிபுர சுந்தரியோ காமாட்சி அம்மனோ, இந்த அம்பாளை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போயிட்டு வழிபடுறது, வெள்ளி திங்கள் போய் வழிபடுறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அபிஷேகம் பண்ணலுங்க, இல்லை அபிஷேகத்துக்கு கொடுத்து நீங்கள் வழிபடுறது ரொம்ப நல்லது. அன்னதானம் வந்தால் பால் சம்பந்தமாக தயிர், அந்த மோர், இது மாதிரி பால் சம்பந்தமாக அன்னதானம் பண்ண பண்ண இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் வருஷமாக அமையும். மேலும் நம்ம வந்து இப்போ உங்கள் ராசிக்கு வந்து என்னென்ன நல்லது, என்னென்ன ஜாக்பாட், என்னென்ன நல்லது, எது எதில் உஷாராக இருக்கணும், இது என்னென்ன தெய்வ வழிபாடு பண்ணணும், என்னென்ன பரிகாரங்கள், இது எல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ ஜென்ரலாக ஒரு ஓவராலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாக பிரிக்கலாம். ஜூன் ரெண்டுக்கு முன்னாடி, ஜூன் ரெண்டுக்கு அப்புறம். ஏன்னா ஜூன் ரெண்டு வந்து குரு பயிற்சி நடக்குது. சரிங்களா? இப்போ வக்ரமாக நம்ம மிதுனத்தில் இருக்கிறவர் வந்து முழுசாக மிதுனத்தில் இருப்பார். மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வருவார். ஜூன் ரெண்டு வந்து கடகத்துக்கு வருவார். ஓகேவா? ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து உங்களுக்கு நம்ம ராசி பலன் சொன்னது. ஒன்று குரு மாறுறார், இன்னொன்று வந்து ஜூலை ஜூலை இருபத்தேழு அந்த மாதிரி டைமில் வந்து சனி பகவான் வக்கரம் அடைவார். அதாவது மீனத்திலேயே வக்கரம் அடைவார். சரிங்களா? அப்போ அப்போ ஒன்றும் கொஞ்சம் பலன்கள்லாம் மாறும். ஸோ அது அதையும் சேர்த்து தான் உங்களுக்கு பலன் சொல்லியிருக்குது. அடுத்து மேஜராக பார்த்தீங்கன்னா ராகு கேது. ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நவம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆல்மோஸ்ட் அந்த வருஷம் முடிகிற நேரத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் மாறுறாரு. அவர் எங்கன்னா நம்ம கும்பத்தில் இருக்க ராகு வந்து கீழே இதுக்கு மாறுவார், மகரத்துக்கு மாறுவார். சரிங்களா? இப்போ கேது வந்து சிம்மத்துலேருந்து கடகத்துக்கு போவார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி திருப்பியும் பலன்கள் மாறும். ஸோ நம்ம ஓவராலாக இந்த பயிற்சிகள்லாம் வச்சு தான் நம்ம வந்து இப்போ பலன்கள்லாம் சொல்லியிருக்கோம். ஒன்றும் மாத பலன்கள் வர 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 ஒன்றும் டீட்டெயில்டாக சொல்லுவோம். ஸோ ஒரு ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கிறதே ரிஷபராசியர் ரோகிணி நட்சத்திரத்தில் தான் பிறக்குது. ஸோ ரொம்ப அதுவும் அது வந்து பிரதோஷ நாள். ஸோ ரோஹிணி பெருமாளுக்கு, பிரதோஷம் சிவனுக்கு. ஸோ எல்லா கடவுள்களுடைய ஆசீர்வாதத்தோடு தான் நந்தி தேவர் கூட சேர்ந்து இந்த ரிஷபராசியில் நம்ம பிறக்கிறோம். ஸோ சுக்கிரன் ராசி எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்றது ரொம்ப நல்லா அமையும். ஜஸ்ட்டு நமக்கு வந்து என்ன பிரச்சனைகள் வரும், என்ன நல்லது வரும், ரெண்டுத்தையுமே நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ ரெண்டுமே நம்மளுக்கு தெரியும், என்ன நடக்குது என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். இதுக்கு இதுக்கு என்ன செய்யணுன்றதை நம்ம சொல்லிட்டோம். ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னாவே வாழ்க்கையில் நிறைய வெற்றி பெறலாம். இது மேலும் உங்களுக்கு ஒன்றும் நிறைய தகவல் தெரியணும், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரியணும்னாலும் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இண்டிவிஜுவல் கன்சல்டிங் தரேன். சார் எனக்கு இந்த பயிற்சிகள் பத்தலை, எனக்கு ஒன்றும் செல்வம் சேர்கிறதுக்கோ கல்யாணம் நடக்கிறதுக்கோ ப்ரமோஷனுக்கோ இன்னும் எனக்கு பயிற்சிகள் வேணும்னாலும் நம்ம நிறைய பயிற்சிகள் நடக்கிறோம். தன ஆகர்ஷண பயிற்சிகள், நவதானிய பயிற்சிகள்னு நிறைய நடத்திட்டு இருக்கோம். இப்போ இந்த சேனலுக்கு நான் thank you சொல்லணும், Spiritual Talks Tamil க்கு. ஏன்னா இது மூலியமாக நம்ம இப்போ சீக்கிரம் கூடிய விரைவில் மலேசியா மற்றும் இன்னும் பல நாடுகளில் பயிற்சிகள் நடக்கிறோம். ஸோ உலகம்லேருந்து நிறைய கண்ட்ரிலேருந்து இது பார்க்குறீங்க. ஸோ நிறைய கண்ட்ரியில் நம்ம ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடக்க போது நம்ம சேனல்லே அதை பற்றி சொல்லுவோம். ஸோ எல்லாரும் எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு சூப்பர் நியூ இயராக அமைய டிவைன் தினேஷின் வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.